இந்த ஆண்டு காவிரி மேட்டூர் அணை என்பது பாசனத்திற்காக ஜூன் மாதம் 12ஆம் தேதியே திறக்கப்பட்டு இதுவரைக்கும் எந்த விதமான தண்ணீர் தட்டுப்பாடு என்கிற பிரச்சனைக்கு இடமில்லாத வகையில் தொடர்ச்சியாக தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. உரிய காலத்தில் தண்ணீர் திறக்கப்பட்டதனால் இந்த ஆண்டு வழக்கத்துக்கு மாறாக ஏறத்தாழ 5 லட்சம் ஏக்கருக்கு மேல் குறுவை சாகுபடி என்பது நல்ல முறையில் நடைபெற்று, அதே போலவே சம்பா சாகுபடி என்பதும் சாகுபடி பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆகவே கூடுதலான பரப்பளவில் குறுவை உற்பத்தி நடந்திருக்கக்கூடிய நிலையில் நெல் கொள்முதல் என்பது கூடுதலாக வரும் என்பதை அரசு எதிர்பார்த்திருக்க வேண்டும். ஆனால் பல இடங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருப்பது என்பது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நாங்கள் எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து நாங்கள் வந்து வற்புறுத்தி வர்றோம். இங்கே உற்பத்தியாகக்கூடிய நெல் அரசாங்கத்தின் மூலமாக கொள்முதல் செய்யக்கூடிய நெல் மூட்டைகளை மழையில் நனையாமல் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய நிரந்தரமான வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதை தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விவசாயிகள் சங்கங்கள் வற்புறுத்தி வருகிறது. ஆனால் அதிலே ஒரு கூடுதலான நெல் கொள்முதல் மையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதே தவிர சேமிப்பு கிடங்குகள் என்பது அதிகரிக்கப்படவில்லை என்கிற நிலைமை என்பது இருக்கிறது. இனிமேல் வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் அப்படி மழையில நனைந்து முளைத்து போனால் அது அரசுக்கு நஷ்டம், உற்பத்தி செய்த விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புவது, தற்காலிகமான கிடங்குகளை மழையில் நெல் மூட்டைகள் நனையாத வகையில் புதிய கிடங்குகளை உருவாக்குவதற்கு, கிடங்குகளை உருவாக்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். ஒரு நிரந்தரமான முறையில் இத்தனை லட்சம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படும் என்பதற்கான ஒரு அளவுகோல் என்பது இருக்கிறது. ஒரு கொள்முதல் செய்யக்கூடிய மொத்த மூட்டைகளையும் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய வகையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி பல மாவட்டங்களில் உரத்தட்டுப்பாடு, சம்பா சாகுபடி பணிகள் தீவிரமாக மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு, டெல்டாவில் மட்டுமல்ல. ஆனால் பல இடங்களில் உரத்தட்டுப்பாடு என்பது இருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசுக்கு இது சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் இன்னமும் தமிழ்நாட்டுக்கு தேவையான அளவுக்கான உரம் என்பது வந்து சேராத ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. தண்ணி இருக்கு, விதை இருக்கு, விவசாயம் செய்யறதுக்கு ஆள் இருக்கு. ஆனால் உரம் இல்லாமை காரணமாக ஒரு உற்பத்தி குறைவு ஏற்பட்டால் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். ஆகவே தேவையான அளவுக்கு உரத்தை உடனடியாக தமிழ்நாட்டுக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கமும் அதை வற்புறுத்தி பெறுவதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
விஜய் வந்து கரூர் போறதுக்கு பாதுகாப்பு கேட்டு ஒரு
அவர் போறதுன்னு முடிவெடுத்தா எவனுக்கிட்டையும் சொல்லாம போனா அந்தந்த வீட்டுக்கு போனா யாருக்கும் தெரிய போறது இல்லை. இவர் பண்ற அந்த அளப்பறை இருக்கு பாருங்க, நான் போக போறேன், நான் போக போறேன், நான் போனா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு இவர் பண்ற அந்த தேவையற்ற பதட்டமும் பிரச்சாரமும் தான் ஒரு பதட்டத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய அனுமதி கடிதத்தில் அவர் செய்திருக்கிற நிபந்தனைகள். அரசாங்கம் இவரா அல்லது அரசாங்கத்துக்கு இவர் நிபந்தனை விதிக்கிறாரு? அரசாங்கம் தான் நிபந்தனை போடும், காவல்துறை தான் இது வரைக்கும் நாங்கெல்லாம் அனுமதி கேட்டா நிபந்தனை போடும். இவர் இப்ப நிபந்தனை விதிச்சுட்டு இருக்காரு அரசாங்கத்துக்கும் காவல்துறை. இதெல்லாம் என்ன போக்குன்னு தெரியல. அவங்க குடும்பம், அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்ப்பதற்கு எதற்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவை? ஆகவே அது சம்பந்தமா டிஜிபி அவர்கள் நீங்க உரிய முறையில மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அணுகுங்க, அதுக்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள் என்கிற முறையில் காவல்துறை இயக்குநர் அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். ஆகவே முறையா பர்மிஷன் வேணும்னா அங்கதான் விண்ணப்பிக்கணும், டிஜிபி கிட்ட விண்ணப்பிக்கிற பிரச்சனையே இல்லை. இந்த ஊர்ல ஒரு நினைச்சதுன்னா இதுக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் தான் நாங்க அனுமதி கேட்கிறோம். இங்க இருந்து வந்து ஐஜிகிட்டியா போய் பர்மிஷன் கேட்குறோம், திருவாரூருக்கான ஐஜிகிட்டியா போய் பர்மிஷன் கேட்குறோம். எங்க பர்மிஷன் கேட்கறது கூட தெரியாம தான் அந்த கட்சி இருக்கு போட்டிருக்கு. பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தியதற்கு பிறகும் எண்ணெய் நிறுவனங்கள் அவர்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றல. குறிப்பாக டேங்கர் லாரிகளை வேற எதுக்குமே பயன்படுத்த முடியாது. கேஸ் ஏற்றிட்டு வர அந்த டேங்கரை இப்போ அதில் வந்து பாதி பேத்துக்கு வேலை தருவோம், மீதி பேத்துக்கு ஆர்டரே கொடுக்க மாட்டோம் என்கிற எண்ணெய் நிறுவனங்களுடைய அந்த பாரபட்சத்தை கண்டித்துத்தான் அந்த வேலை நிறுத்தம் என்பது நடைபெறுகிறது. ஆகவே இருக்கிற வாய்ப்புகளை எல்லா டேங்கர் லாரி உரிமையாளர்களுக்கும் அந்த வேலையை பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் எண்ணெய் நிறுவனங்கள் முன்வந்தால் இன்றைக்கே அந்த வேலை நிறுத்த முடிவுக்கு வந்துடும். எண்ணெய் நிறுவனங்களுடைய அணுகுமுறை தான் அது. அதுக்குன்னே வச்சிருக்கிற டேங்கர் லாரியை வேறு எதுக்கு அவங்க பயன்படுத்த முடியும்? தனியார்ட்ட போய் எங்கேயாவது வேற எங்கேயாவது பண்ண முடியுமா? ஆகவே எண்ணெய் நிறுவனங்கள் இந்த மாதிரி மக்களுக்கு எரிவாயு சிலிண்டர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட அமைப்பினுடைய நிர்வாகிகளை அழைத்து பேசி அவர்கள் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், அனைத்து டேங்கர் லாரிகளுக்கும் அந்த வாய்ப்பு என்பது வழங்கப்பட வேண்டும், அந்த ஆர்டர் என்பது கொடுக்கணும். அவ்வளவுதான், ஒரு சின்ன கோரிக்கை தான். அது இன்றைக்கு கூட முடியறதுக்கு வாய்ப்பு.
இஸ்ரேல் காசா போர் வந்து முடிவு. அதே மாதிரி
போரெல்லாம் முடிவுக்கு வராது. அதாவது ஒரு 20 அம்ச திட்டம்னு சொல்லி ட்ரம்ப் அறிவிச்சு இஸ்ரேல் ஹமாஸ் இரண்டு அமைப்புகளுக்கும், இஸ்ரேல் நாட்டுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையிலே ஒரு எகிப்திலே பேச்சுவார்த்தை நடைபெற்று ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் என்பது நடைபெற்று. உண்மையிலேயே இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம் நிரந்தரமான முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தனி பாலஸ்தீனம் அமைவது ஒன்றுதான் அதுக்கு நிரந்தரமான தீர்வாக இருக்க முடியும். அது சம்பந்தமாக எந்த பேச்சுவார்த்தையில் எங்கேயுமே அது வந்து இடம்பெறும். பாலஸ்தீன மக்களுக்கு எங்க அவர்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதுதான் அந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான அம்சம். அதை ஏற்காத வரைக்கும் போர் நிறுத்தம் என்பது தற்காலிகமானதே தவிர அது முடிவுக்கு வராது.
ட்ரம்புக்கு வந்து அமெரிக்கால நோபல் பரிசு கிடைக்கலன்னு.
அதாவது இதுவரைக்கும் நோபல் பரிசு வரலாற்றிலேயே எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு எவனுமே கேட்டது கிடையாது உலகத்துல. நோபல் கமிட்டி வந்து கொடுப்பாங்க, அல்லது இவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி மற்ற பல பேர் பரிந்துரை செய்வது அல்லது கேட்பது என்பதெல்லாம் நம்ம இதுவரை கேள்விப்பட்டிருக்கிறோமே தவிர எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு குழந்தை மாதிரி அடம்பிடிச்ச ஒரே ஆளு ட்ரம்ப் மட்டும்தான். அதனால அது அவருக்கு கொடுக்காது என்பது, அதனால அவர் உலகத்தில் நடக்கக்கூடிய ஏராளமான யுத்தங்களுக்கு காரணமாகவும் ஆயுத சப்ளை செய்யக்கூடிய ஒரு நாடாகவும் அமெரிக்கா தான் இருக்கிறது. ஆயுதம் சப்ளை செய்து உலகத்துல பூரா பல்வேறு நாடுகளில் யுத்தத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கக்கூடியவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கலான்னா எப்படி கொடுக்க முடியும் ட்ரம்புக்கு? ஆகவே அவர் வந்து ரெண்டாவது இந்த மாதிரி கேட்டு பெறுவதல்ல, விருதுகள் பரிசுகள் இதெல்லாம் கேட்டு பெறுவதல்ல. அவர்களுடைய பணியின் வாயிலாக மற்றவர்கள் அவங்களுக்கு தானா முன் வந்து வழங்கணும். ஆனா உலகத்திலே இவர் மட்டும்தான் எனக்கு கொடுக்கணும் எனக்கு கொடுக்கணும்னு குழந்தை மாதிரி உருண்டு புரண்டு அழுது பார்த்தாரு. நல்ல வேலை கொடுக்கல.